Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ ஜோதிட சம்பந்தமான கேள்வியில் பார்க்கிற போது எத்தனையோ விதமான கேள்விகள் பொதுமக்களுக்கு இருக்குது. நிறைய நம்ம ஜோதிடர்கள்லாம் நிறைய கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த கருத்துக்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னா ஒவ்வொருத்தங்களும் மாறுபட்ட கருத்துக்களை சொல்கிறோம். இப்படி மாறுபட்ட கருத்துக்களை கேட்கக்கூடிய பொதுமக்களுக்கு எது சரி, எது தவறு, எதுக்கு தப்பு, எது கரெக்டாக இருக்குது, எது நம்ம வாழ்க்கையில் நடக்குதுங்கிறதுனால ஜோதிடத்தின் மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையே பொய்யா போகக்கூடிய காலகட்டமாக இப்போ இருந்துகிட்ருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா மெயினாக ஜோதிடர்களாகிய நம்ம தான் காரணம். ஏன்னா நமக்கு ஜோதிடத்தின்பால் இருக்கக்கூடிய அறிவு ஆற்றல் ரொம்ப குறைவு. அது இல்லாமல் நிறைய நம்ம ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் நம்ம முழுமையாக தெரிஞ்சிக்காமல், முழுமையாக உள்வாங்காமல், எந்த ஒரு ஜாதகத்தை பற்றி முழுமையான ஒரு ஆற்றல் இல்லாமல் நாம் எல்லாம் சொல்கிறது தான் இப்படி தவறாக ஜோதிடத்தின்பால் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதையை குறைப்பதற்கான ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ இதையெல்லாம் சரி செய்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜோதிடர்களாகிய நாம் நம்ம ஜோதிட திறமையை வளர்த்துக்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்தால் எப்படி பலன் சொல்லணும், என்ன மாதிரி சொல்லணும், அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நடக்குமா நடக்காதா, நடக்கும்னா எந்த காலகட்டத்தில் நடக்கும், எப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது, எப்படிப்பட்ட கெடுபலங்கள் இருக்குது, இது அத்தனையும் துல்லியமாக நம்மளால் ஓரளவுக்கு சொல்ல முடியும். நம்ம எல்லாம் கடவுள் இல்லை, பிரம்மா இல்லை, ஜோதிடர்கள் யாரும். ஆனாலும் கூட கிரகங்கள் அடிப்படையில், கணக்குகள் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண் பெண் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். அதற்கான அறிவும் ஆற்றலும் நமக்கு இல்லைங்கிறது தான் பிரதானமான விஷயம். அப்போ ஜோதிடம் ஒரு காலத்திலையும் பொய்யில்லை. ஜோதிடர்களாகிய நாம தான் அதற்கான தகுதியும் திறமையும் இல்லாதனால இந்த ஜோதிட கலை இன்றைக்கி பொய்யா போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட அந்த கலையிலிருந்து நாம் எப்படிப்பட்ட விஷயங்களுக்கு பொதுமக்களுக்கு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் இது நடக்கும், இது சரியாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ தொகுப்பு முழுவதுமே நம்ம விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கிறாரு, திருமணம் ஏன் தள்ளி போயிட்டுருக்கு? பொதுவாக கேட்டிருக்கிறாரு. திருமணம் தள்ளி போகிறதுக்கு ஆண் பெண் எல்லாருக்குமே ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் படிப்பே கிட்டத்தட்ட ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுமார் ஒரு 24 வயசுலேருந்து 27 வயசு வரைக்குமான படிப்புக்கே காலங்கள் ஓடி போயிடுது. அதில் ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கு, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கு இயற்கையாகவே நம்ம நல்லா படிக்கணும், சமுதாயத்தில் நமக்கான அந்தஸ்து வேணும், நல்லா படித்தா தான் நல்லா வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம எல்லாம் இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம போட்டியான உலகம், இந்த போட்டியான உலகத்தில் எல்லாருமே நம்ம ஜெயிச்சாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறதுனால பெரிய படிப்பு படித்தா தான் பெரிய வேலைங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம எல்லாம் இருந்துகிட்ருக்கோம். அதனால் படிப்புக்கான காலங்களே கிட்டத்தட்ட ஒரு ஆண் பெண்ணுக்கு சுமார் ஒரு 24லேருந்து 25 வயசு வரைக்கும் ஆயிடுது. அதுக்கப்புறம் தான் திருமணத்தை பற்றிய கேள்வி. ஏன்னா வேலைக்கு போனதுக்கு படித்து வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஆக இயற்கையிலேயே நமக்கு திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு.
அது இல்லாமல் மற்ற ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாகவும் திருமணம் நிறைய விஷயங்களில் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துலையும் சரி, ஒரு பெண் ஜாதகத்துலையும் சரி, ஒரு திருமணம் சாதாரணமாக இன்றைக்கி நடக்கிறதுக்கு ஒரு 27லேருந்து 27 வயசு திருமணத்துக்கான வயசாக இருந்தால் கூட ஒரு அப்நார்மலாக திருமணம் தள்ளி போகிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் இயற்கையாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தான் காரணம். ஒன்று, மனிதர்களாகிய நாம் இயற்கையாக தள்ளி போகிறோம் படிப்பின் காரணமாக. ஆனால் கிரகங்களும் நம்முடைய திருமணத்தை தள்ளி போடும். அதுக்கு என்ன காரணம்? ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு திருமணம் தள்ளி போகிறதுக்கு காரணம் அவருடைய மனைவி ஸ்தானம் பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் எந்த ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்தாலும் திருமணம் தள்ளி போகுது அப்படின்னா அவருடைய 7ஆம் இடம் அவருக்கு வரக்கூடிய மனைவி. முதல்ல இது மாதிரியான ஒரு கேள்விக்கு திருமணம் தள்ளி போவதற்கு என்ன காரணங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ ஒரு பெண் ஜாதகத்தையோ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு திருமணம் நடக்குமா நடக்காதா அதை முதல்ல நம்ம டிசைட் பண்ண தெரியணும். ஆக திருமணம் உண்டா இல்லையான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் திருமணம் எப்போ உண்டு எப்படி உண்டு அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிடலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆண் ஜாதகத்துக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு பேரண்ட்ஸ் கேட்க வர்றாங்க, அம்மா அப்பா கேட்க வர்றாங்க, இல்லை சம்மந்தப்பட்ட ஜாதகரே எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்னு கேட்க வர்றாருன்னா முதல்ல அவர் ஜாதகத்தை நம்ம பார்த்த உடனே அவருக்கு வாழ்க்கையில் திருமணம் உண்டா, முதல்ல மேரேஜ் ப்ராமிஸ் இருக்கா அப்படின்னு முடிவு பண்ணணும். இருக்குது அப்படின்னா எந்த காலகட்டத்தில் இருக்குது அதுதான் முடிவு பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, அதுலேயும் பெண் குழந்தையை பெற்றிருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பொண்ணு படித்த உடனே வேலைக்கு போதோ இல்லையோ அவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு காலகட்டத்தை பார்க்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு ஒரு 27 28 வயசில் திருமணம் ஆகக்கூடிய பொண்ணுக்கு இவங்க ஒரு 24 வயசுலேருந்தே திருமணத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், ஜோசியர்கள் குரு பயிற்சி ஆகட்டுங்கிறோம், அப்புறம் சனி வரட்டுங்கிறோம், அப்புறம் குரு பலன் வரட்டுங்கிறோம், இப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எப்போ திருமண காலம் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ண தவறிடுறோம். ஆக அந்த பொண்ணுக்கு ஆக்சுவலாக வந்து 29 வயசில் தான் கல்யாணம் நடக்கும்னு இருக்கும். பேரண்ட்ஸ் 24 வயசில் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளும் குரு பயிற்சி சனி பயிற்சின்னு எதையோ ஒன்று சொல்லிகிட்டு இருப்போம். ஆக அவங்களுக்கு ஜோதிடத்தின்பால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கையே அவங்களுக்கு பொய்யாகி போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுறது, ஜோசியர்கள் நம்முடைய கடமை என்ன, அந்த ஜாதகத்தை பார்த்தா இந்த ஜாதகத்துக்கு இத்தனை வயசில் தான் திருமணங்கிறத நம்ம அறுதியிட்டு சொல்லணும். முதல்ல அது நமக்கு தெரியணும். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இவருக்கு 27 வயசு அல்லது 28 வயசில் தான் திருமணம் நடக்கும். அப்படி திருமணம் நடக்கணும்னா அவர் ஜாதகத்தில் எப்பயுமே 7ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு ஆண் ஜாதகத்திலையும் பெண் ஜாதகத்திலையும் 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவியை சொல்லக்கூடிய பாவம். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் 7ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் இடம் 7ஆம் இடத்துடைய தொடர்பு கொண்டால் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கண்டிப்பாக திருமணம் உண்டு. அந்த 7ஆம் இடம் திருமணம் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆக கல்யாணம் எப்போங்கிறத முடிவு பண்ணணும். ஆக எந்த காலகட்டங்களில் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் நடக்குங்கிறது அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள் நமக்கு சொல்லி காமிட்டே இருக்கும் அல்லது நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த காலத்தை டிசைட் பண்ணி இந்த காலத்துலேருந்து இந்த பீரியடு வரைக்கும் இந்த பையனுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, உங்கள் பொண்ணுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லணும். இதில் வந்து நமக்கு விருப்ப வெறுப்பெல்லாம் தேவையில்லை.
சீக்கிரம் சொல்கிறோம் லேட்டாக சொல்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, திருமணம் நடக்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை, அந்த மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குமாங்கிறத அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள் பார்க்கணும். ஆக திருமணம் உண்டாங்கிறத முடிவு பண்ணணும், திருமணம் எப்போங்கிறத நமக்கு சொல்ல தெரியணும். இதை நம்ம கரெக்டாக டிசைட் பண்ணி சொன்னாலே போதுமானது. ஆக ஒரு ஜாதகத்தில் திருமணம் நடக்காமல் இருக்கிறது அல்லது தள்ளி போகிறதுக்கு என்ன காரணம் மெயினாக நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ திருமணம் நடக்கிறதுக்கு சொன்ன ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்ளணும். அது இல்லாமல் அவங்க ஜாதகத்தில் 2ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ தொடர்பு கொள்ளணும். ஏன் 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், 11ஆம் இடம் தான் நம்முடைய ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள் பூர்த்தி ஆகுது. எந்த ஒரு சின்ன விஷயத்துக்கும் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்ம மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்முடைய விருப்பம் பூர்த்தியாக வேண்டிய காலம். ஆக கல்யாணம் ஆனாலும் பத்தாது, கணவன் அல்லது மனைவி குடும்பத்துக்குள்ளே வர்றதா 2ஆம் இடம். ஸோ இந்த பாவங்கள் ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ இந்த 7ஆம் அதிபதி ஒரு 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ தொடர்பு கொள்கிறாங்க அல்லது 4ஆம் இடத்துல தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு மேரேஜ் ஆட்டோமேட்டிக்காகவே தள்ளி போயிடும். ஏன் அப்படின்னா 7 அப்படின்னு சொன்னாலே கணவன் அல்லது மனைவியை சொல்லக்கூடியது. இப்போ தான் நான் சொன்னேன். 6ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே பிரிவு அல்லது பிரச்சனையை சொல்லக்கூடியது. இங்கே 12ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே அது பெரும்பாலும் டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷனை சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம்னா கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவை சொல்லக்கூடியது. 4ஆம் இடம் அப்படின்னாலே அந்த மன வாழ்க்கை அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறது அல்லது அந்த மன வாழ்க்கையை முறிஞ்சு போகிறது, இதை சொல்லக்கூடியது. ஆக இது மாதிரி கிரகங்கள் இருந்தால் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் டிலே ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். ஒன்று, படிப்பின் காரணமாக நாம் தள்ளி போட்டு போகிறதாக இருந்தால் கூட கிரகங்களும் அது வேலையை செய்யும். எப்பயுமே பேசிக்கலி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, நாம் எல்லோரும் சாதாரணமான மனிதர்கள். ஆனால் கிரகங்கள் வலிமையானது, அது வேலையை அது எப்பயுமே செஞ்சிட்டு இருக்கும், எந்த காலகட்டத்திலையும் செய்யும். ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அது வயது வித்தியாசமே தேவைப்படாது, கிரகங்கள் அது வேலையை செய்யும். அப்படி பார்க்கிற போது இந்த திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு அல்லது டிலே ஆகிறதுக்கு இந்த 7ஆம் அதிபதி இந்தந்த பாவங்களோடு தொடர்பு கொண்டாலே அவங்களுக்கு லேட்டாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.